Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நெத்திலி கருவாடு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 100 கிராம் நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இந்த கருவாடோட தலையையும் வாலையும் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லா கருவாடுலையும் கிள்ளி எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் கருவாடு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அப்படியே ஊற வச்சுக்கலாம். அப்புறமா 2-3 தடவை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கருவாடை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவாடில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் இப்போ உப்பை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க கருவாடு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். கருவாடு வேக வைக்கிறதுக்கு மொத்தமாக தண்ணியை ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து கருவாடை நல்லா வேக வச்சுக்கலாம். கருவாடு நல்லா வேகிற வரைக்கும் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கலாம். அவ்வளோதான், நல்லா காரசாரமாக மொறு மொறுன்னு நெத்திலி மீன் கருவாடு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.